திருவிண்ணகர். ஒப்பிலியப்பனை எல்லா ஆழ்வார்களும் மங்களாசாசனம் பண்ணாலும் ரெண்டு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் ஆச்சரியமாக பண்ணியிருக்கிறார்கள். அது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, அதை பார்ப்போம். மார்க்கண்டேயனுடைய வளர்ப்பு மகளான பூமி பிராட்டியை வந்து மணப்பதற்காக எம்பெருமானானவன் விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு வந்தபடியால் திருவிண்ணகரம் அப்படின்ற ஒரு பேர் அதுக்கு. மார்க்கண்டேயரும் துளசி தேவியும் தவம் புரிந்த இடம் அப்படின்றதுனால மார்க்கண்டேய கஷேத்திரம் துளசிவனம் அப்படின்ற பேரும் உண்டு. பகவானுக்கு உப்பில்லாத பண்டம் வந்து நைவேத்தியமாறுது. நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணபடி ஒப்பிலியப்பன் சன்னதியில் வந்து அப்படின்ற ஒரு திருநாமம் ம நம்மாழ்வாருடைய பாசுரத்தினால தான், மங்களாசாசனத்தினால இந்த பெருமாளுக்கு இப்படி ஒரு பேர். ஒப்பார் இல்லப்பன் அப்படிங்கிறார். திருமங்கை ஆழ்வார் விண்ணகருள் பொன்மலை அப்படிங்கிறார். இப்படி இருக்கும்போது திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுறதுக்கு இந்த திருத்தலத்துக்கு வரார். மங்களாசாசனம் பண்ணுறார். பண்ணி முடிக்கும்போது என்ன பண்ணுறார், முடியும் போது பெரிய திருமொழியில் திருநறையூர் தேனே அப்படின்னு முடிக்கிறார். மங்களாசாசனம் பண்ணிட்டு போயிடுறார். பின்னாடி இதுக்கு வியாக்கியானம் பராசர பட்டர் பண்றார். பெரியவாச்சான் பிள்ளையனுடைய ஸ்ரீசுக்தியை முதற்கொண்டு வியாக்கியானம் பண்ணும்போது திருநறையூர் தேனே அப்படின்னு ஒப்பிலிய ஒப்பிலியப்பனை வந்து மங்களாசாசனம் எப்படி பண்றார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது பட்டர் சொல்றார், பெரியவாச்சான் பிள்ளையனுடைய வியாக்கியானத்தை முதற்கொண்டு ஒரு பெரிய வெள்ளம் வருது. வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி ஆறு பொங்கும். இந்த ஆறு பொங்குற மாதிரி ஆழ்வார் பொங்கிட்டார். பின்னாடி திருநறையூரை நூறு பாசுரங்களால மங்களாசாசனம் பண்ணணும் திருமங்கை ஆழ்வார் போகணும் அங்கே இதுக்கப்புறம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இங்கே முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒப்பிலியப்பன் சன்னதியிலேயே திருநறையூர் தேனேன்னு ஒப்பிலியப்பனே மங்களாசாசனம் பண்ணிடுறார் அவர். இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த நூறு பாசுரங்கள் பின்னாடி திருநறையூருக்கு, அதுக்கு முன்னாடி இது ஒப்பிலியப்பன் சன்னதி. இந்த வெள்ளம் இங்கே வந்துருத்தால பொங்கிடுறார் இங்கேயே. இந்த இந்த திருத்தலத்திலேயே வெள்ளம் பொங்குற மாதிரி ஆழ்வாரும் பொங்கி திருநறையூர் தேனே அப்படின்னு ஒப்பிலியப்பனை மங்களாசாசனம் பண்ணது ஒரு ஆச்சரியமான விஷயம். இதை நம்ம மனசில் கொள்ள வேண்டும். இது ஒன்று. அடுத்தது நம்மாழ்வார் இருக்கிறது ஆழ்வார் திருநகரி, பாடப்போகிறது ஒப்பிலியப்பனை. பரத்துவத்தை வந்து அர்ச்சையில் பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. இதுக்காக அங்கிருந்து இவரை வந்து மங்களாசாசனம் பண்றார். எப்படி மங்களாசாசனம் பண்றான்றது ஒரு ஆச்சரியமான விஷயம். சேராத பொருள்கள் உலகத்தில் நிறைய இருக்கு. அந்த சேராத பொருள்கள் அத்தனையும் இதுல சொல்லிடுறார் அவர். சொல்லி இந்த சேராத பொருள்கள் அத்தனையிலையும் வியாபித்திருப்பவன் ஒப்பிலியப்பன் திருவிண்ணகரப்பன் அப்படிங்கிறார் அவர். அந்தர்யாமியாக எல்லாத்துலையும் இருக்கக்கூடியவன் அப்படின்னு. வறுமையும் செல்வமும் சேராது, நரகமும் சொர்க்கமும் சேராது, பகையும் நட்பு, நஞ்சு அமுது இப்படின்னு ஒண்ணுக்கு ஒன்று எல்லாமே ஆப்போசிட், ஒன்றுக்கொன்று பொருந்தாத பொருள். இந்த பொருந்தாத பொருளையும் எம்பெருமான் வியாபித்திருக்கிறான் அப்படின்னு சொல்றார் அவர்.
இன்பம் துன்பம், கலக்கம் தேற்றம், தேற்றம்னா தெளிவு, சீற்றம் அருள், ரெண்டுமே சேராது. தழல் நிழல் அப்படிங்கிறார். தழல்னா வெயில், நிழல்னா எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாத்துலேயும் கோடலுக்கரியவன் வந்து திருவிண்ணகரப்பன் அப்படிங்கிறார் அவர். எப்படி அறிவு இருக்கு, அறியாமை, இது ரெண்டுமே ஆப்போசிட் பாருங்க. ஒளி இருள், பூமி ஆகாயம், அப்படி இருக்கக்கூடியவன் திருவிண்ணகர் மேயபிரான் அப்படிங்கிறார் அவர். புண்ணியம் பாவம், புணர்ச்சி பிரிவு, நினைவு மறதி, உண்மை இன்மை அப்படின்னு சிறப்பாக தோன்றும் எல்லா விபூதிகளிலும் திருவிண்ணகரப்பன் கருணையால தான் உண்டாயின அப்படின்றார் ஆழ்வார். வஞ்சனை நேர்மை, கருமை வெண்மை, மெய் பொய், இளமை முதுமை, புதுமை பழமை, இது திருவிண்ணப்பரன் அவனுடைய அவன் வளர்க்கிற சோலைகள் அப்படிங்கிறார் அவர். மூன்று உலகங்கள் இருக்கு. பரமபதம் எல்லாருக்கும் தெரியும், மகிழ்ச்சி, சீற்றம், ஸ்ரீதேவி மூதேவி, புகழ் பழிப்பு அப்படின்ற எல்லா நிலையிலும் எழுந்தருளி இருப்பவன் விண்ண விண்ணகரப்பன் அப்படின்றார். இங்க பரத்துவத்தை பத்தி சொல்லி இந்த பரத்துவத்தை பின்னாடி நம்மாழ்வார் பார்க்க போறார் அஞ்சு வடிவங்களா. பரஞ்சுடர் உடம்பு, உலக உடம்பு, கண்களுக்கு புலனாகாத திருமேனி அவதார திருமேனி, நீண்ட நாள் நிலை பெற்றிருக்கும் திருமேனி, இப்படிப்பட்டவன் திருவிண்ணகரப்பன், அவன் வஞ்சனையான காரியங்களும் செய்யக்கூடியவன் அப்படின்றார் அவர். அவனுடைய திருவடிகளை தவிர வேறு புகழ் இல்லை அப்படின்றார். இந்த திருவிண்ணகரம் தேவர்களுக்கு சிறந்த இடம், அசுரர்களுக்கு கொடிய யமன் அவர். சரணடைந்தவரை காப்பவர், சரண் அடையாதவரை காப்பாதிருப்பவர் அப்படின்னு எழுந்தரு அவன் அப்பேற்பட்ட எழுந்தருளிருப்ப இவன் யாருன்னா என்னுடைய அப்பன் அப்படிங்கிறார். விண்ணகரன் எனக்கு அப்பன், எனக்கு செவிலித்தாய், நத்தாய், எனக்கு பொன்னை போன்றவன், மணியை போன்றவன், முத்தை போன்றவன் அப்படிங்கிறார். நிழல் வெயில் சிறுமை பெருமை குறுமை நெடுமை திருமை நிற்பவை மற்றும் ஆயவை மற்றும் ஆயவல் இல்லாதவை எல்லா நிலைகளிலும் விண்ண விண்ணகரனுடைய திருவடிகளே ஒரு பற்றுக்கோடு அப்படின்றார் ஆழ்வார். வேறு அருமையாக சொல்கிறார் இங்க. இந்த மனநிலையில இருந்த ஆழ்வார் பாசுரம் சொல்றார். என்னப்பன் எனக்காய் இகுளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னப் பொன்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தனல்தாள் நிழலே அப்படிங்கிறார். இகுளை அப்படின்ற இடத்த செவிலித்தாய் என்று அர்த்தம் கொள்ளணும். தனக்கு செவிலித்தாயா வளர்ப்பு தாய் அப்படிங்கிறார். தன்னொப்பார் இல்லொப்பன் அப்படிங்கிறார். ஒப்புலியப்பன் அப்படின்ற பேரு மங்களாசாசனம் பண்ணது நம்மாழ்வார். எப்படின்னா தன்னொப்பார் இல்லொப்பன் தான் ஒப்புலியப்பன், தாழ் திருவடி. இந்த பாசுரம் ஆழ்வார் திருநகரில் சாதிக்கிறார். இது சாதிச்சு முடிக்கும் போது இதுல சொல்லியிருக்கார் இல்லையா, பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பன் திருவிண்ணகரப்பன், அஞ்சு வடிவங்களா ஒப்புலியப்பன் அவருக்கு காட்சி கொடுக்கிறான். அப்படி அந்த காட்சியை பார்த்த நம்மாழ்வாரும் நாமும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாசுரத்தை மனசுல வச்சுட்டு ஒப்புலியப்பனை நாம் சேவிக்கணும். அருமையான பாசுரம் இது. ஒரு சேராத பொருள்களிலும் வியாபித்திருப்பவன் அப்படின்றது இந்த ஒரு இந்த பாசுரத்திலே சொல்லிடுறார். திருமங்கை ஆழ்வார் ஒரு திருநறை திருநறையூர் தேனே அப்படின்னு சொன்னதாகட்டும், நம்மாழ்வார் இப்படிப்பட்ட ஒரு பாசுரத்தில் ஒப்பில்லாத அப்பன் அப்படின்னு மங்களாசாசனம் பண்றது ஒரு ஆச்சரியமான ஒரு திருத்தலம். சேவிக்கும் போது இந்த பாசுரத்தை நினைவில் கொள்வோமாக.